அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கல.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோ.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கும் அகத்தியருக்கும் கோடான கோடி வந்தனம் வந்தனம். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று விசுவாவசு வருடம் தை மாதம் பதினெட்டு அன்று தைப்பூச பெருவிழா. வடலூரில் சத்தியஞான சபையில் தைப்பூச நாளன்று ஏழு திரைகளை நீக்கி ஜோதி காண்பிக்கப்படுகிறது. அப்படியே ஏழு திரைகளை நீக்கி ஜோதி காண்பிக்கப்படுகிறது. அந்த ஏழு திரைகளோட விளக்கம் என்னங்கிறது ஒவ்வொன்றாக காண்போம். நம்ம வள்ளல் பெருமான் ஏழு திரைகளை பற்றி அகவல்லையும் சொல்லியிருக்காங்க. பாடல் அடிகள் எட்நூத்தி பதிமூணு எட்நூத்தி பதினாலு. முதல்ல வந்து கருப்பு திரை. கரைவெண்மா மாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. முதல்ல கருப்பு திரையை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வள்ளல் பெருமான் முதல்ல கருப்பு திரையை சொல்லியிருக்காங்க? கருப்பு என்றாலே இருள்மயமானது. நம்மளோட அகம் வந்து இருள்மயமா இருக்கு. முதல்ல நம்மளோட அகத்தை வந்து ஒளிமயமா ஆக்கணும். அதனாலதான் எடுத்த உடனே கருப்பு திரையை சொல்லியிருக்காங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்குமே விளங்குறாங்க, என்றைக்குமே விளங்குறாங்க, எங்குமே நிறைந்த அணுவில் அணுவா விளங்குறாங்க. கடவுள் எங்குமே இருக்காங்க, ஜோதிமயமா இருக்காங்கங்கிறது சத்திய ஞானிகளுக்கு தெரியும். அவங்க உறுதியா சொல்றாங்க, கடவுள் வந்து எங்குமே நிறைந்திருக்காரு, கடவுள் ஜோதிமயமா தான் இருக்காங்கன்னு சொல்லி சத்திய ஞானிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது கடவுள் அவங்கள தானாவே மறைத்திருக்காங்க, இல்ல கடவுளை நம்ம பார்க்க முடியாம மறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் எழும்போது, கடவுள் வந்து அப்படிலாம் மறைந்து இல்லை, அவர் வந்து ஒளிமயமானவர், எல்லாருடைய அகத்திலுமே இருக்காங்க. ஆனா அது நமக்கு தெரியாம இருக்கிறனால தான் கடவுள் வேற மனிதர்கள் வேற நினைச்சிட்டு இருக்கோம். சரி, கடவுள் இருக்காங்களா இல்லையா, மறைந்து இருக்காங்களா இல்லையாங்கிற நம்ம நம்பலாமா கூடாது? சரி, நம்பலானே வைத்துக்கலாம். அப்படி நம்பலாம்னா கூட நம்ம மூடத்தனமா எதுவும் நம்பக்கூடாது. உண்மை ஏதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முதல்ல எதுவாக இருந்தாலும் செய்யணும். கடவுள் வந்து எங்குமே இருக்காங்க அப்படின்னு யார் சொன்னாலும் அதை நம்ம மறுக்க வேணாம். அதே நம்ம அதை வந்து நம்ம மூடத்தனமா நம்பவும் வேண்டாம். முதல்ல கடவுளோட உண்மையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள்னா யாரு, மனிதர்கள்னா யாரு அப்படிங்கிற உண்மையை முதல்ல தெரிஞ்சுப்போம். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து இந்த மா பிரபஞ்சம் முழுவதுமே அருள் செயல் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அருள் செயல் செய்யறாங்களே, இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் தானே இந்த பிரபஞ்சம் மட்டும் இல்லாம எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு, அதெல்லாம் விளங்கி கொண்டிருக்கே, அது எப்படி கடவுள் வந்து ஒரு இடத்துல இருந்து விளங்குறாங்களா இல்லை எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவ்வளவு பிரபஞ்சத்திலையும் அவர் கடவுள் வந்து அணுவுள் அணுவா எங்குமே நிறைந்திருக்கிறார். எங்குமே நிறைந்திருக்கிறதுனால தான் எந்த பிரபஞ்சமா இருந்தாலும் சரி நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அப்படி பேராற்றல் கொண்ட நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்ப இப்பயே இருந்தா நம்மளோட அருள் செயல் செய்யறாங்கன்னு பார்த்தா அப்படி இல்லை, ரொம்ப நெடுங்காலமா அருள் செயல் செய்யறாங்க. நெடுங்காலமாலே நம்ம எத்தனை காலங்கள் ஆராயவே முடியாது, எத்தனை வருடங்கள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நெடுங்காலமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருள் செயல் புரிகிறாங்க. எப்படி எல்லா இடத்துலயும் ஜோதிமயமா இருந்து அருள் செயல் புரிகிறாங்க. அப்படிப்பட்ட பரம்பொருளா இருக்கிற கடவுளை நம்ம எப்படி ஆராய்ந்து பார்க்கணும்? அப்படி கடவுள் இருக்காங்களே அதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்காம இருக்கணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. நமக்கு தெளிவு உண்டாகிற வரை கடவுள் வந்து கடவுள் வேற நம்ம வேற, கடவுள் வந்து மனித உருவத்துல இருக்காங்க, கடவுள் வந்து சொர்க்கத்துல தான் இருக்காங்க, நம்மளாம் கடவுளை பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நிஜமாவே கடவுள் வந்து எந்த ஒரு உடல்ல, அதாவது எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. கடவுள் ஜோதிமயமானவர், எங்குமே நிறைந்திருக்கிறவர். ஒரு சின்ன ஜீவன்லேருந்து ஒரு நுண்ணுயிரிலேருந்து மனிதர்கள் வரையும் கடவுள் எல்லாருடைய அகத்துலையுமே இருக்காங்க. மனிதரோட அகத்துல மட்டும் இருக்காங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற அண்ட சராசரி எல்லா ஜீவன்களோட அகத்துலையுமே கடவுள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கடவுளை தெரிஞ்சுக்காம இருக்கிறனால தான் கடவுள்னா யாரு மனிதனா யாருன்னு தெரியாம இருக்கும். கடவுளுக்கும் நமக்கும் இடைப்பட்டது ஒண்ணு, அதாவது நம்மளையும் கடவுளும் ஒண்ணு இடைவெளிப்படுத்துறது இது இது அறியாமை தான். அறியாமையால தான் கடவுள் வேற நம்ம வேற நினைச்சிட்டு இருக்கோம். கடவுளுக்கும் நமக்கும் ஒரே ஒரு திரை தான் இருக்கு. அந்த திரை தான் அறியாமைன்னு சொல்லக்கூடிய திரை. அந்த அறியாமை திரையால தான் கடவுள் வேற நம்ம வேற நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அறியாமை திரையால் தான் மனிதர்கள் யாரு, கடவுள் யாரு, மனிதன் ஏன் உருவானாங்க, சரி இந்த பிறப்புல இந்த மனித தேகம் இந்த மனிதன் ஏன் எடுத்திருக்காங்கிற நம்மளே நமக்குள்ள சத்விசாரம் பண்ணிக்கணும். சரி, நம்ம மனித பிறப்பு எடுத்திருக்கோம்ல, போன பிறவி என்ன என்ன பிறவி எடுத்தோம், சரி இந்த பிறவில எதற்காக நம்ம மனித பிறப்பு எடுத்திருக்கோம்னு சொல்லி எல்லா விதமான கேள்விகளையும் நம்மளோட அகத்துக்குள்ளேயே சத்விசாரம் செய்தா எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்ம வள்ளல் பெருமான் கண்டிப்பாக நமக்கு பதில் அளிப்பாங்க. அசரீரியில பதில் அளிப்பாங்க, இல்லைன்னா நம்ம உண்மையா உணர்ந்து இருந்தா நம்மளோட அகத்திலேருந்து நமக்கு உணர்த்துவாங்க. திரைகள், மாயா திரைகள்லாம் எதுவுமே முதல்ல கிடையாதுன்னு நம்ம வள்ளல் பெருமான் சொல்றாங்க. இந்த திரைகள் எல்லாம் நம்ம அனுபவப்பட்டு அருளுக்கு வரணுங்கிறதுக்காக தான் திரைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் இந்த ஏழு திரைகளும் கடவுள் உருவாக்கி கொடுக்கல, நம்மளே தன்னை தானே மாயை பார்த்து ஆசைப்பட்டு நம்மளே உருவாக்கிக்கிட்டே தான் ஏழு திரைகள். அப்படி இருக்கும்போது நம்ம முதல்ல இப்போ ஒரு எடுத்துக்காட்டா ஒண்ணு எடுத்துக்கலாம். அதாவது என்ன, மாங்கனி. இப்ப மாங்கொட்டையிலேருந்து மாங்கனி வந்துச்சுன்னு சொன்னா நம்ம யாருமே நம்ப மாட்டோம். மாங்கனிலேருந்து மாங்கொட்டை வந்துச்சுன்னு சொன்னா நம்புவோம். இப்ப அந்த மாங்கொட்டையை ம-, த-, ம-, மண்ணுல போட்டு புதைச்சி தண்ணி ஊத்தி சூரிய ஆற்றல் கொடுத்து எல்லாமே செஞ்சு ஒரு மரம் உருவாகி வந்து அதுலேருந்து ஒரு மாம்பழம் வந்துச்சு. அந்த மாம்பழத்தை சாப்பிடும்போது அதுக்குள்ளேருந்து ஒரு கொட்டை வருது. அப்படின்னா அந்த கொட்டை போட்டனால தானே அந்த மாம்பழம் வந்துச்சு, மாமரம் வந்துச்சு. அப்ப அந்த மாம்பழத்துலேருந்து கொட்டை வந்துச்சா, அந்த கொட்டை போட்டனால மாங்கனி வந்துச்சாங்கிறது நமக்கு புரியாம இருக்கும். சரி, அப்ப எப்படிதான் வந்துச்சுன்னு பார்த்தா கடவுளும் அப்படிதான். கடவுள் அணுவாகவும் இருக்கிறாரு, கடவுளாகவும் இருக்காங்க. கடவுளும் அணுவும் ஒண்ணுதான். அந்த அணுக்கள்லாம் ஒன்றா, ஒரு அணுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா அது மூலக்கூறுன்னு சொல்லுவாங்க. அந்த அணுக்கள் ஒன்றா சேர்ந்துதான் ஒரு பொருளை உருவாக்குது. அது போலதான் கடவுள். கடவுள் தான் அணு, அணுதான் கடவுள். கடவுள் தான் அணுவை உருவாக்குனாங்க. ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தால் தான் அணு உருவாகுச்சு.
அந்த அணுவால தான் கண்களுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள்லாம் உருவாகி உருவாகி கொஞ்சம் கொஞ்சமா பரிமாண வளர்ச்சி பெற்று நம்ம இந்த மனித பிறவிக்கு வந்திருக்கோம். அப்ப கடவுள் வ- கடவுளும் அணுவும் ஒண்ணுதான் சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம இதை உணர்றது எப்படி? கடவுள் அணுவும் ஒண்ணுதான், கடவுள் எப்படி இருக்காங்க எப்படிங்கிறத நம்ம உணர்றது எப்படின்னா, ஒரு ஏழு நிலைகள் சொல்றாங்க. ஏழு திரைகள் மாதிரி ஏழு ஏழு திரை ஏழு திரைகள் மாதிரி ஏழு நிலைகள் சொல்றாங்க. ஏழு திரைகள்ல கருப்பு திரையை பற்றி நம்ம சிறிதளவு பார்த்தோம். பாகம் இரண்டுல இன்னும் சிறிதளவு பார்ப்போம். நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு கோடான கோடி வந்தனம் வந்தனம். தயவு சிவஜோதி கும்பகோணம்.
ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோ.